வணக்கம். இந்த பதிவில் சித்ரா பௌர்ணமியின் சிறப்புகளையும் சித்ரா பௌர்ணமிக்கு மட்டும் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதன் காரணங்களையும் தெரிஞ்சுக்கலாம். 12 மாதங்களில் வரும் பௌர்ணமிகளில் சித்திரை மாத பௌர்ணமியில் மட்டும் சந்திரன் மிகுந்த பிரகாசமாக இருப்பார். இதனாலேயே இது மகா பௌர்ணமி என்று அழைக்கப்படுகிறது. சித்ரா பௌர்ணமியை அமிர்த பௌர்ணமி என்று சொல்கின்றனர். இந்த சித்ரா பௌர்ணமியை அமிர்தம், சாகாவரம், விதியையே மாற்றக்கூடிய சக்தி என்றும் சொல்கின்றனர். சித்ரா பௌர்ணமி தாய் கிரகமான சந்திரன் தன் பிள்ளைகளுக்கு சக்திகளை வழங்கும் நாள். எனவே மனிதர்கள் இதை வாங்குவதற்கும் கிரகிப்பதற்கும் தயாராக இருக்க வேண்டும். சித்ரா பௌர்ணமி தொடங்கிய நிமிடத்திலிருந்து நமக்குள் இருக்கும் சக்தி நிலை, உயிர் சக்தி அதிகமாக தூண்டப்படுகிறது. நம்முடைய விழிப்பு நிலை மேல் நோக்கி எழும்புகிறது. சித்ரா பௌர்ணமியில் அன்று நாம் எந்த உணர்வு எடுத்தாலும் அது அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, கோபம், சிந்தனை திறன், இப்படி எந்த உணர்வுகள் எடுத்தாலும் அதன் வேகம் அதிகமாகிறது. இதை விழிப்புணர்வோடு கவனித்தால் தெரிந்து கொள்ளலாம். 12 ஆண்டுகள் பூஜை செய்த பலன்கள் ஒரு சித்ரா பௌர்ணமியின் பூஜையில் அடைந்து விடலாம் என்பது சித்தர்களின் வாக்கு. இந்த சித்ரா பௌர்ணமி நாளுக்கு மட்டும் தனி முக்கியத்துவம் கொடுத்து ஆலய வழிபாடு, கிரிவலம் வருவது, தியானங்கள் செய்வது போன்ற வழிமுறைகளில் ஏதேனும் ஒன்றை கண்டிப்பாக செய்ய வேண்டும். சித்திரை பௌர்ணமி புது விதியை எழுதும் நாள் என்று சித்தர்களால் வர்ணிக்கப்படுகிறது. யமதர்மராஜனிடம் பாவ புண்ணிய கணக்குகளை எழுதும் சித்திரகுப்தர் அவதரித்த நாள் இந்த சித்ரா பௌர்ணமி நாள். இந்த சித்திரகுப்தர் சித்ரா பௌர்ணமி நாளில்தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் புதிய கணக்குகளை துவங்குவார். மனிதர்கள் சித்ரா பௌர்ணமியில் சரியான முறையில் செய்த பூஜைகள், மன ஆசைகள், தாய் தந்தையருக்கு இதுவரையில் அவர்கள் செய்து வந்த கடமைகள், இவைகளின் சக்தி பலம் சித்ரா பௌர்ணமி நாளில்தான் பெருகி நிற்கும். சித்ரா பௌர்ணமி நாளில் யார் ஒருவர் சரியான முறையில் இந்த பூஜைகள், கடமைகள் இவைகளை செய்கிறார்களோ அவர்கள் மாபெரும் ஒரு புண்ணிய பலத்தை, அமிர்தத்தை தன் தேகத்துக்குள்ளே கிரகித்துக் கொள்வர். இப்படி அமிர்த சக்தியை உள்வாங்கியவர்களின் விதி நிலை மாற்றப்பட வேண்டும் என்பது விதி. எனவேதான் சித்திரகுப்தர் மனிதர்கள் சித்ரா பௌர்ணமியில் சேர்த்த புண்ணியங்களின் அடிப்படையில் அவர்கள் இதுவரையில் செய்து வந்த பாவங்களை எல்லாம் நிவர்த்தி செய்து அவர்களுக்கு புது புண்ணிய கணக்குகளை எழுதுகிறார். இது உண்மையின் அடிப்படையில் நிரூபிக்கப்பட்ட விளக்கங்கள்.
சித்ரா பௌர்ணமியில் கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒரு எளிய வழிபாட்டு முறையை தெரிஞ்சுக்கலாம். காலையில் எழுந்து நீராடி விநாயகரை வணங்கிவிட்டு நம் தாய் தந்தையரின் கால்களில் விழுந்து வணங்க வேண்டும். முடிந்தால் அவர்களுக்கு பாத பூஜைகள் செய்வது, அவர்களால் அச்சதை வாங்குவது மேலும் சிறப்பு. இந்த நாளில் தாய் தந்தையரின் ஆசிகளை பெறுவது மிக மிக முக்கியமான ஒரு வழிபாடு. சித்ரா பௌர்ணமியின் நாளில் பெற்றோர்களின் ஆசியை பெற்றவருக்கு மற்ற கிரகங்கள் அனைத்தும் விலகியே நிற்கும் என்றும் சொல்லப்படுகிறது. தாய் தந்தை இல்லாதவர்கள் அரச மரமும் வேப்ப மரமும் எங்கு சேர்ந்து இருக்கிறதோ அங்கு சென்று அந்த மரத்திற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து தாய் தந்தையரை மனதில் நினைத்து கொண்டு 21 முறை அந்த மரங்களை சுற்றி வர வேண்டும். இந்த மரங்கள் அருகில் இல்லாதவர்கள் சித்ரா பௌர்ணமி அன்று காலையில் சூரிய நமஸ்காரம் செய்து மாலையில் சந்திரனை நமஸ்கரித்து சந்திரனின் பிம்பத்தை தண்ணீரிலும் பார்த்து வணங்கிக் கொள்ளுங்கள். இது சித்ரா பௌர்ணமி அன்று உருவாகும் சக்தி நிலையை நாம் பெறுவதற்கு நம் முன்னோர்கள் ஏற்படுத்திய வழிபாடுகளில் ஒன்று. சித்ரா பௌர்ணமி அன்று மேற்கொள்ளப்படும் விரத முறைகளை பற்றி தெரிஞ்சுக்கலாம். முதலில் தாயின் ஆத்ம சாந்திக்காகவும் அவர்களின் ஆசீர்வாதத்திற்காகவும் விரதம் இருக்கும் முறையை தெரிஞ்சுக்கலாம். நம் தாயாரின் மறைவுக்கு பின் அவரின் ஆத்ம அமைதிக்காகவும் அவரை நினைத்து விரதமிருக்கும் நாளாகவும் இந்த சித்ரா பௌர்ணமி நாள் அமைந்துள்ளது. காலையில் நீராடி தெய்வங்களை பிரார்த்தனை செய்து அருகில் இருக்கும் குளம் அல்லது ஆறுகளுக்கு சென்று நீராடி தாயாருக்கு தர்ப்பணம் செய்து பின்பு வீட்டிற்கு வந்து அன்னைக்கு பூஜைகள் செய்து அவர்கள் விரும்பும் உணவை அவர்களுக்கு படைத்து அதன் பின் உணவருந்தி விரதத்தை முடிக்க வேண்டும். சித்திரகுப்தருக்காக விரதம் இருக்கும் முறையை தெரிஞ்சுக்கலாம். காலையில் நீராடி விளக்கேற்றி வீட்டில் இருக்கும் தெய்வங்களுக்கும் குலதெய்வத்திற்கும் சித்திரையில் கிடைக்கும் முக்கனிகளையும் படைத்து வழிபாடு செய்து அருகில் சித்திரகுப்தர் ஆலயம் இருந்தால் சென்று வரலாம். இல்லையெனில் நம் பாவ புண்ணியங்களுக்கு தகுந்தபடி வாழ்வை வழங்கும் லோகத்தின் இறைவன் சிவபெருமானை வழிபாடு செய்து வரலாம். காஞ்சிபுரத்தில் சித்திரகுப்தருக்கான ஆலயம் உள்ளது. சித்திரகுப்தருக்கு விரதமிருக்கும் அன்றைய நாளில் ஒரு முறை மட்டுமே உணவருந்த வேண்டும். அதிலும் உப்பில்லாத உணவாக பசும் பால், பசு நெய், பசும் தயிர் இவற்றை தவிர்த்து உணவருந்த வேண்டும். நம்மால் முடிந்த அளவிற்கு மூங்கிலில் ஆன ஒரு முறத்தில் அரிசி, வெல்லம், மாங்காய் மற்றும் ஒரு நோட்டு, ஒரு பேனா வைத்து வறுமையில் இருக்கும் யாருக்காவது தானம் செய்வது நாம் இருக்கும் சித்ரா பௌர்ணமியின் சித்திரகுப்தர் விரதத்திற்கு மேலும் சிறப்பை சேர்க்கும். சித்ரா பௌர்ணமி அன்று வீட்டில் நாம் செய்ய வேண்டியவை என்ன என்று தெரிஞ்சுக்கலாம். சித்ரா பௌர்ணமி அன்று இரவு வீட்டை இருட்டாக போடக்கூடாது. ஒரு தீபமாவது எரிய வேண்டும். இல்லையென்றால் ஒரு லைட் மட்டுமாவது இரவு முழுவதும் எரிய வேண்டும். முடிந்தால் குடும்பத்தில் ஒருவராவது அன்று இரவு முழுவதும் கண் விழித்து இருக்க வேண்டும். ஆலயம் அல்லது வீட்டில் கிழக்கு நோக்கி உட்கார்ந்து தியானம் இருக்க வேண்டும். தியானம் இருப்பது உருவாகும் சக்திகளை நம் தேகம் ஈர்த்து கொள்ள உதவும். மேலும் நம் விருப்பங்களை வேண்டுதல்களை சொல்லி சித்ரா பௌர்ணமியின் இரவு முழுவதும் பிரார்த்தனை செய்வதும் சிறப்பான பலன்களை கொடுக்கும். நம் பிரார்த்தனைகள் நிறைவேறும். சித்ரா பௌர்ணமி அன்று மாலை புதுமண தம்பதிகள் தம்பதி சமேதராக இருக்கும் ஏதாவது ஒரு ஆலயத்திற்கு சென்று வருவது அவர்களின் மன வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் ஒற்றுமையையும் கொடுக்கும். ஆலயங்களில் சித்திரை பௌர்ணமி விழா. சித்ரா பௌர்ணமி அன்று சக்தி ரூபமாகிய அம்மனுக்குரிய சிறப்பு தினமாகும். எனவே பெரும்பாலான அம்மன் ஆலயங்களில் விரதமிருந்து பால்குடம் ஏந்துதல், திருவிளக்கு பூஜை, விசேஷ அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடைபெறுகின்றன மற்றும் சித்திரை கஞ்சி வார்ப்பும் இடம்பெறுகின்றது. இந்த சித்திரை கஞ்சி படையல் செய்வதன் மூலம் அம்பிகையின் சீற்றத்தை, கோபத்தை தணிப்பதால் கொப்பளிப்பான், சின்னம்மை போன்றவை ஏற்படாது என்பது ஐதீகம். அதனாலேயே சித்ரா பௌர்ணமி அன்று அம்பிகை ஆலயங்களில் குளிர்த்தி பெருவிழா கொண்டாடப்படுகிறது. மேலும் பல சிவ ஆலயங்களில் சித்ரா பௌர்ணமி அன்று சிறப்பு அபிஷேகங்கள், கிரிவலங்கள், வீதி ஊர்வலங்கள் சிறப்பாக நடைபெறுகின்றன. சில ஆலயங்களில் சித்ரா பௌர்ணமி அன்று பொங்கல் வைத்தும் விழா எடுக்கப்படுகின்றது. மேலும் இந்த சித்திரை பௌர்ணமி நாளில் யமதர்ம ராஜாவிற்கு பட்டமளித்த சந்திரனின் சாபம் நீக்கிய குருவாகிய மகா பைரவரை வழிபடுவது நம் பாவங்களை போக்கும். சித்திரன்னம் என்பது என்ன என்று தெரிஞ்சுக்கலாம். பல வகையான சாப்பாடுகளை தயார் செய்து குடும்பத்துடன் நீர்நிலைகளுக்கு அருகே உட்கார்ந்து சாப்பிடுவதே சித்திரன்ன விழா என்று சொல்லப்படுகிறது. இப்படி ஒரு வழிபாடு முறை உருவாக காரணம் இந்த சித்திர அன்ன விழா மூலம் அபரிதமான மகிழ்ச்சியை நம் குடும்பத்துடன் பகிர்ந்து கொள்வதாலும் மகிழ்ச்சியான மனநிலை நீர்நிலைகளில் பரவியிருக்கும் சந்திரனின் சக்திகளை கிரகித்து கொள்ள இது ஒரு வாய்ப்பாக அமையும் என்ற காரணத்தினாலும் சித்திர அன்ன வழிபாடு என்ற ஒரு வரைமுறை நம் முன்னோர்களால் உருவாக்கப்பட்டுள்ளது. இதனால் நம்மை அறியாமலேயே பிரபஞ்ச சக்தியுடன் நமக்கு ஒரு தொடர்பு ஏற்படுகிறது. நம் பிரார்த்தனைகள், விருப்பங்கள் நிறைவேறுவதற்கான வழிகள் உருவாக்கப்படுகிறது. நம் ஆதி தமிழர்கள் ஏற்படுத்தியுள்ள எல்லா விழாக்களும் வழிபாடுகளும் மெய்ஞானத்தை அடிப்படையாக கொண்டே மறைமுகமாக உருவாக்கியுள்ளனர். ஆற்று நிலைகளுக்கு போக வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு சித்ரா பௌர்ணமி அன்று இரவு ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்து அதன் பின்பு சித்திர அன்னத்தை சாப்பிடலாம். அதிலும் கிரகங்கள் வாசம் செய்யும் நம் உள்ளங்கையில் சித்திரன்னத்தை வாங்கி சாப்பிட வேண்டும். தாய், தந்தை அல்லது மனைவி கையால் வாங்கி சாப்பிடலாம். இந்த சித்திரன்ன வழிபாடு அந்த வருடம் முழுவதும் நமக்கு உணவு பஞ்சத்தை ஏற்படுத்தாது. பசியால் வாடும் நிலை வராது. ஐஸ்வர்யங்கள் பெருகும். அன்னலட்சுமியின் அனுகிரகம் வருடம் முழுவதும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். சித்திரா பௌர்ணமி பூஜைகள் நீர்நிலைகளுக்கு அருகிலேயே செய்யப்படுவதன் காரணத்தை தெரிஞ்சுக்கலாம். பிரபஞ்சத்தில் இருக்கும் பொருட்களில் நீர்நிலைகள்தான் அதீதமான சந்திரனின் சக்திகளை கிரகித்துக் கொள்ளும். சந்திரனின் பிம்பத்தை தண்ணீரில் பார்ப்பவர்களுக்கு சிறு மூளை பெருமூளை இரண்டும் அதீத சக்தியுடன் வேலை செய்யும். சிந்திக்கும் ஆற்றல் பெருகும். இதனாலேயே நம் முன்னோர்கள் சித்ரா பௌர்ணமி விழா, ஆற்று திருவிழா, சித்திர அன்னம் திருவிழா என்று உருவாக்கி வைத்துள்ளனர். ஏனென்றால் நீர்நிலைகளுக்கு அருகிலிருந்து சந்திரனின் சக்திகளை குடும்பத்தில் இருக்கும் அனைவரும் பெற வேண்டும் என்பதற்காகவே இப்படி ஒரு வழிமுறை உருவாக்கப்பட்டுள்ளது. எனவே தங்களால் முடிந்த அளவு சித்திரை பௌர்ணமி அன்று மாலை நீர்நிலைகளுக்கு அருகில் இருப்பது சக்திகளை நமக்குள் சேர்க்கும். கிரகங்களின் அடிப்படையில் சித்ரா பௌர்ணமியின் அன்று நடக்கும் சந்திரனின் நிகழ்வுகளையும் நமக்கு ஏற்படும் சக்தி நிலை மாற்றங்களையும் தெரிஞ்சுக்கலாம். சூரியனும் சந்திரனும் எதிர் எதிர் திசையில் இருந்தால் அது பௌர்ணமி என்று சொல்லப்படுகிறது. பௌர்ணமியில் சந்திரன் முழு வலிமை பெறுகிறார். பௌர்ணமி பெண்களுக்கு அதீத சக்திகளை கொடுக்கக்கூடியது. சந்திரன் மனோகிரகம், மனதை ஆளக்கூடியவர், தண்ணீரை பிரதிபலிக்க கூடியவரும் லோகத்தில் உள்ள அத்துணை மகிழ்ச்சி, அழகு, பொறுமை, சிந்தனைக்கும் உரியவர் சந்திரன். சந்திரன் பௌர்ணமி அன்று அதீத மன வலிமையை கொடுப்பவர். நம் மனம் விரும்பக்கூடியவைகளை அடையக்கூடியதே இந்த சித்ரா பௌர்ணமி தான். சந்திரன் வெண்மை நிறத்திற்கு உரியவர், நல்லவைகளை மட்டுமே செய்பவர், ஒரு தாய்க்கு சமமானவர். இவர் சூரியனிடமிருந்து சக்திகளை கிரகித்து இந்த உலகத்தில் வாழும் அத்துணை உயிர்களுக்கும் புது சக்திகளை கொடுப்பது சந்திரன் தான். இந்த சித்திரை மாதத்தில் சூரிய பகவான் மேச ராசியில் உச்சமாக இருப்பார், அதீத சக்தியுடன் இருப்பார். இந்த சித்திரை மாதத்தில் சித்திரை நட்சத்திரத்தில் சூரியனுக்கு நேர் சப்தம ஸ்தானத்தில் உட்காரும் சந்திரன் சூரியனிடமிருந்து முழு சக்தியையும் வாங்கி கிரகித்து அதை அப்படியே பூமியில் உள்ள உயிர்களுக்கு பிரதிபலிக்கிறார். விதி அமைப்பு சரியில்லாதவர்களும், கிரக தாக்கத்தில் இருப்பவர்கள், கோச்சாரம் சரியில்லாதவர்கள் மற்றும் பல்வேறு தோஷங்கள் சனியால் பாதிக்கப்பட்டவர்கள், இவர்கள் அனைவரும் சரியான முறையில் சித்ரா பௌர்ணமியில் பூஜைகள் செய்து வந்தால், சக்திகளை கிரகிக்கும் வழிமுறைகளை சரியான முறையில் பின்பற்றி வந்தால் இவர்களின் விதி அமைப்பே, கிரக அமைப்பே மாறிவிடும். அப்படி ஒரு சக்தி நிலை இந்த சித்ரா பௌர்ணமியில் உருவாகும் என்றும் சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு வருடமும் வரும் இந்த அமிர்த பௌர்ணமியான சித்ரா பௌர்ணமியின் மகத்துவத்தை உணர்ந்து ஒரு நிலையோடு வழிபாடுகள் செய்து விரதம் மேற்கொண்டு சக்திகளை கிரகித்து சந்திரனின் பரிபூரணமான அருளையும் எல்லா தெய்வங்களின் அருளையும் பெற்று பிரார்த்தனைகளை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டுகிறோம். இன்னும் பல தெளிவுகளுடன் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.